தமது முதல் திரைப்படம் வெளியானதும் நற்பணி மன்றம் துவங்கியதே பிற்காலத்தில் அரசியலுக்கு வரவேண்டும் என்பதற்காகத்தான் என்றும், தாம் அரசியலுக்கு வருவது உறுதி, ஆனால் அது இப்போது இல்லை என்று இயக்குனர் நடிகர் பார்த்திபன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா சினிமால இருந்து போனவங்க தான் இந்த அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சினிமால இருந்து போறவங்களை பத்தின விமர்சனங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதை மீறி சினிமால இருக்கவங்க ஜெயிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால சினிமால இருக்காங்கன்றதுக்காக அவங்களை நம்ம ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவங்களுக்கு ஒரு சமூக பார்வை இருக்கணுங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்ப நான் வந்து புதிய பாதை வந்ததுக்கு அப்புறம் நான் நினைச்சேன், என்னுடைய என்னுடைய அடுத்த வளர்ச்சிங்கிறது வெறும் சினிமாவோட நின்று போகக்கூடாது.
அப்ப அரசியல் பயணம் இருக்கா சார்?
ஏன்னா நின்று போகக்கூடாது. ஏன்னா சமூகம் தான் எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு மரியாதையை கொடுத்துருக்கு, இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்துருக்கு. அந்த சமூகத்துக்கு இன்ட்டா நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்ட்டு பார்த்திபன் மனிதநேய மன்றம்னு ஆரம்பிச்சு அதன் மூலமா சின்ன சின்ன சேவைகள் செஞ்சதுக்கான காரணம் நாளைக்கு ஒரு நாளைக்கு நம்மளும் அரசியலுக்கு வரணுங்கிற விருப்பத்தோட தான் இப்போ அந்த விருப்பம் இருக்கு. அது நாளையா இருக்கு, இன்று இல்லை.
அப்ப TVK கூட கூட்டணி இருக்குங்களா?
நான் அரசியலுக்கு வரலாம்.